இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா PSTM குறித்த தகவல் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? நீங்கள் MHC எக்ஸாமில் எக்ஸாமினர், ஜூனியர், சீனியர் இதில் எல்லாம் நீங்கள் PSTM ரோலுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக PSTM certificate வாங்கி வச்சுக்கணுங்க. 1வதுலேருந்து 10வது வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா PSTMக்கு எலிஜிபிளுங்க. நீங்கள் 1 to 10வது தனித்தனியாக ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா எல்லா ஸ்கூலுக்குமே சேர்ந்து வாங்கணும், ஓகேங்களா? 1வதுலேருந்து 5வது வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிங்கன்னா 1 to 5 வரைக்கும் அந்த ஸ்கூலில் PSTM வந்து TNE சேவையில் அப்ளை பண்ணி வாங்கணுங்க. அதே போல் 6 to 10 வேறு ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா 6 to 10 தனியாக வாங்கிக்கோங்க. 1 to 10 வரைக்கும் ஒரே ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா 1 to 10 ஒரே ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸு நீங்கள் இ-சேவை மையத்தில் 60 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? PSTM வச்சு யார் யார் எந்தெந்த ரோலுக்கு அப்ளை பண்ணியிருப்போம், மேக்ஸிமம் தமிழ் மீடியம் படித்தவங்க எல்லாருமே PSTM ரோலுக்கு எலிஜிபிள் தான். நீங்கள் அப்ளை பண்ணும்போது PSTM போட்டிருப்பீங்க, ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு முன்னுரிமைப்படி உங்களுக்கு இருக்குது, ஓகேங்களா? சில வேக்கன்சி வந்து PSTM இருக்கிற BC, இப்போ MBC, அதே போல் SC STயில் PSTM கேட்டகரியில் இருக்கிறவங்க எடுக்கும்போது அவங்கள மட்டும்தான் அப்ரோச் பண்ணுவாங்க, ஓகேங்களா? நீங்கள் PSTM certificate வாங்கி வைக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2 வீக்ஸ்க்குள்ளே அரேஞ்ச் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக இன்டர்வியூ ப்ளஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது PSTM இருந்துச்சுன்னா தான் உங்களை எலிஜிபிள் எடுத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா PSTM candidate ரோலில் உங்களை அப்ரோச் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக PSTM ready பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? PSTM கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். இதில் குறித்து உங்களுக்கு PSTM பற்றி உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருந்தீங்க, அந்த ப்ரீஆர்டியில் அப்ளை பண்ணிங்க, அதையும் வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? மொத்தம் 20 வகையான முன்னுரிமை படிவம் இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து PSTM குறித்து நிறைய பேர் டவுட் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கான இது அப்டேட்டுங்க. கண்டிப்பாக இந்த 2 வீக்ஸில் PSTM வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா PSTM role நிறையா நிறையா ரோலில் PSTM approach பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? இது உங்களுக்கு கிளியரான வீடியோவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? உங்களுக்கு அப்ளை பண்ண தெரியலனாலும் சொல்லுங்கள், ஒரு வீடியோவாக போட்டுக்கலாம், ஓகேங்களா? இது நீங்களே கூட அப்ளை பண்ணுறேன்னா பண்ணலாம். சப்போஸ் இல்லாட்டி நீங்கள் பக்கத்தில் இ-சேவை மையத்தில் கொடுத்தீங்கன்னா ஒரு 60 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ், சப்போஸ் அவங்க 100 ரூபா வாங்குவாங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது MHC exam மட்டும் இல்லை, நீங்கள் TNPSC Group 4 exam எழுதும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எல்லா எக்ஸாம் எழுதும்போது PSTM உங்களுக்கு முக்கியமான ரோல் பண்ணு, ஓகேங்களா? கண்டிப்பாக இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட வேலை இந்த சர்டிஃபிகேட் ப்ராசஸ் பண்ணி வைங்க, ஓகேங்களா? யாராக இருந்தாலும் எக்ஸாம் நல்லா பண்ணியிருந்தீங்களும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா பண்ணலினாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நம்மளோட ஒர்க்கு இது ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா PSTM eligible கேண்டிடேட்டாக இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கான போஸ்டிங் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. Thank you for love and support. உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க. இன்றைக்கி வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் வரும், ஓகேங்களா? எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அதில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, தற்போது யார், உங்களுக்கு ஃபுல் அப்டேட் கொடுப்போம், ஓகேங்களா? அதே போல் நாளைக்கு வந்து உச்சநீதிமன்றம் வரும், ஓகேங்களா? கன்டினியூஸாக அந்த வீடியோ பாருங்கள். இன்டர்வியூ ப்ராசஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் செல்ஃப் இன்ட்ரோ, தற்போது விளைய ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சு, அதை பற்றியெல்லாம் கரண்ட்டில் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.